sri chakram bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணாமுடன் பணிந்து வணங்கி மீண்டும் நாம் சந்தித்து பேசுவோமாக. இன்றைக்கு நாம் சந்திக்கும் ஒரு மகாபாரத கதாபாத்திரம் இடும்பன் இடும்பி. ஆக பஞ்சபாண்டவர்கள் ஐவரையும் சுமந்து கொண்டு, தாய் குந்தி தேவியும் சுமந்து கொண்டு பீமன் நடந்து வருகிறார். அடர்ந்த கானகம். அந்த கானகத்தில் ஓரிடத்தில் இளைப்பாறுகிறார்கள். அது சமயம் சற்றே தொலைவில் இடும்பன் தங்கை அழைத்து, அதோ எங்கோ நரவாடை மனித வாடை வீசுகிறதே, சென்று வா, பார்த்து வா என்று அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது இடும்பி கொடிய அரக்கி, ஓரை பற்கள் பார்த்தாலே பயம் அடையக்கூடிய வகையில் விகாரமாக நடந்து வருகிறார். அங்கு வருகின்ற தருணத்தில் எங்கோ நரவாடை அடிக்கிறது அப்படி சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு வருகிறார். ஒரு இடத்தில் ஒரு பெரிய மரம், அந்த மரத்தின் ஒரு இடுக்கில் ஒரு சின்ன சந்தில் இந்த நாலு வரையும் அடைத்து விட்டு பீமன் காவல் காத்து கொண்டு வருகிறான். ஓ, வாசனை வந்து விட்டது, ஏய் நரனே வா என்று பற்களை கடித்து கொண்டு வருகிறார். அங்கு பீமனை பார்த்தவுடன் அந்த இடும்பிக்கு என்னமோ ஒரு பரிதாப உணர்ச்சி ஏதோ வந்து விடுகிறது. நீ தான் இங்கே வந்திருக்கிறாயா, உன்னை உண்ண வேண்டும் வா என்ன கூற பீமன் ஒரு மாதிரியாக சிரித்து விட்டு, பெண் பிள்ளையாக இருக்கிறாய், பெண்ணாக இருக்கிறாய், அரக்கியாக இருந்தாலும் நீ பெண் தானே, ஓடிப்போ என்று கூற, ஏதோ ஒரு விதமான ஒரு ஒழுக்கம் சிந்தனை காரணமாக பீமன் அந்த பெண் அரக்கியை தொட மறுத்து விளக்குகிறான். ஆனாலும் பூர்வ ஜென்மத்து வாசனையோ என்னமோ தெரியவில்லை, அந்த இடும்பி என்பவர் அந்த பீமனையும் மற்ற உடன் வந்திருக்கின்ற அந்த சகோதரர் மற்றும் மற்றவர்களை பார்க்கும்போது, இத்தனை பேரையும் நீ காப்பதற்காக உன்னையே நீ அழித்து கொள்ளப் போகிறாயா என கேட்க, இல்லை இல்லை, உன்னை தான் நான் அழித்து விடுவேன் என கூற, இவர்களை பாதுகாக்கும் எண்ணத்தை கொண்ட அந்த பீமனை யார் என்று ஒரு அளவுக்கு உணர்ந்து கொண்ட அவள், நான் இன்னும் அரக்கியாக இருந்து வாழ்வதை விட சாதாரண பெண்ணாக மாறுகிறேன், உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், என்னை நீ மணந்து கொள்வாயா என்று அந்த அரக்கி உருவத்தை விடுத்து சாதாரண பெண்ணாக மாறுகிறார். இருப்பினும் பீமன், இல்லை இல்லை, எனக்கு முன்னோர்கள் அண்ணன்லாம் இருக்காங்க, அவங்களாம் விட்டுட்டு நான் திருமணம் பண்ணுறது சரியில்லை, நீ அரக்கி, நாங்கள் வேற, எப்படி ஒத்து வரும்? இதை பார்க்கும்போது குந்தி தேவி வெளிப்படுகிறார்.
பீமனுக்கும் அவளை மணந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதை உணர்ந்து கொண்டு, பரவாயில்லை, அரக்கி குணமாக இருந்தால் கூட அந்த அரக்க குணத்தை விடுத்து மானிடனாக இருந்து மனித பிறப்போடு இருந்து வாழ்கிறேன் என்று கூறுகிறாளே, அவளை மணந்து கொள் என்று குந்தி தேவியும் கூறுகிறார். அங்கிருந்து இடும்பன் என்ன செய்கிறான்? அந்த மனித உயிர்களை, அந்த மனித பயிர்களை அறுவடை செய்து நமக்கு உணவாக கொள்ள வேண்டுமே, அதை விடுத்து அவனிடம் நீ எப்படி மோகித்தாய் என்று இடும்பியை சத்தமாக பேசி அரக்க உருவத்தில் இரக்கமற்று அவன் நடந்து வருகிறான். அதை பார்த்தவுடன் பீமனுக்கு மிகுந்த கோபம், ஆவேசம். இருவருக்கும் மற்போர், சொற்போர் விடுத்து மற்போர் நடக்கிறது. ஆக பீமன் ஓங்கி ஓங்கி அறையும் நேரத்தில் பந்தாக பாய்ந்து பாய்ந்து அவன் அடித்து உதைத்து நொறுக்கி விடுகிறான். இவனுடைய அடிபடாமல் இடும்பன் இறந்து விடுகிறான். அப்போது வியாச முனிவர் அங்கு வருகிறார். வரும்பொழுது நடந்ததை ஞானதிருஷ்டியில் உணர்ந்து கொள்கிறார். உணர்ந்து கொண்ட பிறகு குந்தி சொல்கிறார், இந்த அரக்கி இவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவனுக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த குந்தி தேவி பரிந்துரை செய்ய வியாசர் ஞான திருஷ்டியில் உணர்ந்து, முற்பிறப்பில் இவள் சூர்பனியாக இருந்தவள், இவளுக்கு இவள் அண்ணனே இவளுக்கு திருமணம் செய்து விட்டு ஏதோ ஒரு காரணத்தில் கொண்டு போகிறான். அதனால்தான் இந்த பிறப்பில் இடும்பனா வந்து இவன் இறந்து போனான், இவளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வியாசர் பரிந்துரை செய்கிறார். ஆகவே பீமன் அந்த இடும்பியை, இடும்பி என்பதை விட அவள் பெண் உருவாக மாறி அழகிய பெண்ணாக மாறி வருகிறாள். அரக்கி என்ற இனத்தை விடுத்து பெண் என்ற வடிவத்தில் வருகிறார். அதான் சொல்லுவாங்கள்ல, இவங்க ரெண்டு பேரும் கருத்தொருமித்து மற்ற 5 பேர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். கருத்தொருமித்த காரணத்தினால் பீமனும் இடும்பிக்கும் அவர்கள் நால்வர் முன்னிலையில் திருமணம் நடக்கிறது. சில காலங்கள் கழித்து ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பெயர் கடோர்கஜன். ஆக இடும்பி என்ன கூறுகிறார், இந்த குழந்தை நான் எடுத்துட்டு போகிறேன், உங்களோட நானும் வர இயலாது, தக்க தருணத்தில் நீங்கள் நினைக்கும் பொழுது என் மகனை அனுப்பி வைக்கிறேன் என்று இடும்பி கூறுகிறார். இதுதான் கடோர்கஜன் வரலாறு. இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். ஜோதிட சரணாமிர்தம். நன்றி, வணக்கம்.